ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். நிறைய பேர் கேட்டீங்க இந்த வளகாப்பு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தீங்க, எப்போ எடுத்தது அப்படின்ட்டு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து எங்கள் அண்ணன் வந்து அரிசி மூட்டை தூக்கிட்டு வரான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் மதுரை சைடு வந்து வளகாப்பெல்லாம் இப்படி தான் நடக்கும். மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து ஒவ்வொரு சீராக கொண்டுட்டு வருவாங்க. அதுக்கான ஒரு படம் தான் இது. இது வந்து எங்கள் அண்ணன் பொண்டாட்டி ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணன் பொண்டாட்டி என்ன கொண்டுட்டு வராங்க அப்படின்னா, பித்தாளை பானையில் வந்து ஒரு சட்டி மூடி கொண்டுட்டு வரணும். அதுதான் எங்கள் அண்ணி கொண்டு வராங்க. இது எத்தனாவது குழந்தைக்கான வளகாப்பு ஃபோட்டோ அப்படின்னா, இது ரெண்டாவது குழந்தைக்கான வளகாப்பு ஃபோட்டோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது பிள்ளைக்கான வளகாப்பு ஃபோட்டோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் மொதல் பிள்ளைக்கு ரெண்டாவது பிள்ளைக்கு வளகாப்பு வைப்பீங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி. ஃபஸ்ட்டு பிள்ளை பிறக்கும் போதே என் பையன் மாசமாக இருக்கும் போது வந்துட்டு என் கூட மாமியார் பேசலை. அதனால வந்துட்டு ரெண்டாவது பிள்ளைக்கு வளகாப்பு வைக்கணும்னு சொன்னாங்க. சரி அப்படின்றனால தான் ரெண்டாவது பிள்ளைக்கு வளகாப்பெல்லாம் நான் வச்சோம். இந்த லயனாக வாரது ஃபுல்லாக எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வர சீர்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே பாருங்களேன். வளகாப்புக்கு ஒரு எப்போவுமே கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்துக்கலாம் அப்படின்றக்காக தான் இந்த ஃபோட்டோவும் நாங்கள் இப்படி எடுத்தோம். இப்படி வந்து எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரவங்களுக்கெல்லாம் நாங்கள் வாசலில் இருந்து பொட்டுலாம் வச்சு வீட்டுக்கு அழைக்கணும். அவங்கள ஃபுல்லாக அழைச்சோன்னே அவங்க சீர் எல்லாமே வந்து நம்மளுக்கு இறக்கி வைப்பாங்க. கடைசியில் வந்து அம்மா வீட்டிலேருந்து வந்த சீரெல்லாம் இவ்வளோ தான் இறக்கி வச்சிட்டாங்க. ஏழு வகையான சாதம், பித்தாளை பானை, வளையல் எல்லாமே வளகாப்புக்கு தேவையானது ஃபுல்லாக. வீட்டு வாசலில் பந்தல் போட்டு சேர்லாம் வச்சு எல்லோரும் உட்காந்துருக்காங்க வாசலில். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வளைகாப்பெல்லாம் போட்டு வளையல்லாம் எல்லோரும் போட்டு முடிச்சோடனே பந்தி அடுத்தால எல்லாம் பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஃபேமிலியாக வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக நாங்கள் எடுத்தோம். இது வந்து எங்கள் அண்ணனும் அக்கா வீட்டுக்காரும், இது எங்கள் அக்கா ஃபேமிலி, இது எங்கள் அண்ணன் ஃபேமிலி, இது எங்கள் சித்தப்பா, இந்த மாதிரி தான் எல்லாருமே. இது எங்கள் அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டுக்காரோட ஃபேமிலி. எங்கள் வீட்டுக்காரோட அக்கா அடுத்த ஃபோட்டோவில் இருப்பாங்க பாருங்கள். இந்த இருக்காங்க பாருங்கள். இந்த ஃபேமிலியில் அவங்க அக்கா எல்லாரும் சேர்ந்து எடுத்திருக்காங்க. இதோடு வளகாப்பு வந்து கடைசியில் இந்த ஒரு ஹார்ட்டை போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வளகாப்பு எங்களுக்கு முடிந்து விட்டது. அந்த கடைசி ஃபோட்டோலோட வளகாப்பு அப்படியே ஃபோட்டோ ஷூட் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். உங்ககிட்ட சொன்னோம்ல, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து மாமியார் வந்து பேசாதனால இரண்டாவது குழந்தைக்கு வைக்க சொன்னாங்க. ஆக மொத்தம் எங்கள் அம்மாங்களுக்கு ரெண்டு செலவாகி போச்சு. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு மட்டும்தான் வளகாப்பு வைப்பாங்க. இப்போ ரெண்டு தடவை வளகாப்பு எனக்கு மட்டுமே நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வளகாப்பு அன்னைக்கு வளகாப்பு நடத்தணுன்னுலாம் சொல்லிட்டாங்க. ஆனால் பந்தல்லேருந்து டேபிள்லேருந்து சேர்லேருந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஆளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையுமே பார்த்தாங்க.
எங்கள் நாத்தனார் கொஞ்சம் வெங்காயம் மட்டும் வெங்காயம் மட்டும் உரிச்சு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எங்கள் வீட்டுக்காரும் நானுமே தான் ரசம், மாப்பிள்ளை வீட்டு சைடு இருந்து ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், சாதம் இதெல்லாம் நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான். மாசமாக இருந்ததோட எங்கள் வீட்டுக்காரரும் நானும் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலையெல்லாம் செஞ்சோம். அதுக்கு பேசாமல் ரெண்டாவது தடவை வளைகாப்பே வைக்காமையே இருந்திருக்கலாம். இதுதான் வளைகாப்போட ஸ்டோரி.